அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் கம் கணபதே நம. ஓம் சாம் சௌம் சரவண பவாய நம. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமைக்கு கொண்டாடுறோம் இல்லையா? இதனுடைய சிறப்பு பற்றி நம்ம சொல்ல போகிறோம். குறிப்பாக அந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்காக இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படியெல்லாம் அருள் புரிய போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல விஷயங்கள் வந்து கிடைக்கும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக நம்ம எல்லாம் கொண்டாட போகிறோம். அதில் குறிப்பாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சித்ரா நட்சத்திரம் பவதிங்க சித்திரைக்கு ஒரு சிறந்த ஒரு ஒரு சிறப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரம் வந்து ஒரு நல்ல ஒரு ஆளுமையை தரக்கூடிய நட்சத்திரம், செவ்வாயின் சாரம் பெற்ற நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாரும் இன்றைக்கு குறிப்பாக வந்து ஆவணி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இன்று வந்து வருடாந்திர ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும். அவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள் இன்றைக்கு. ஏன்னா வீட்டில் வந்து அவர் நட்சத்திரத்தன்னைக்கு அவங்க பூஜை பண்ண போகிறாங்க. விநாயகர் சதுர்த்தி பூஜை சிறப்பாக உள்ளது. பிறந்த நாளும் விநாயகர் சதுர்த்தியும் சேர்ந்த மாதிரி வரும். அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தியில் ஒரு சிறப்பாக எல்லோரும் நீங்கள் கொண்டாடலாம். அதே போல் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி பிறந்த குழந்தைகள் இருக்கும். சில பேர் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அவர்களும் இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடலாம். விநாயகர் பெருமானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளலாம். என்ற சித்திரை நட்சத்திரம் வரும்போது விநாயகர் பெருமான் பூஜை பண்ணுறது ஒரு சிறப்பு. என்னென்னு கேட்டால் களிமண் பிள்ளையார் பூஜை பண்ணுறது ஒரு சிறப்பு இருக்குது. ஏன்னா அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து செவ்வாய். செவ்வாயினுடைய நட்சத்திரமான சித்திரையில் வந்து ஒரு சிறப்பு என்னென்னா பூமிகாரகன் செவ்வாய். அப்போ பூமியிலேருந்து எடுத்த அந்த களிமண்ணை வச்சு நம்ம பூஜை பண்ணுற போது செவ்வாயினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதோட முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அதனால் கூடி மட்டும் இன்றைக்கு விநாயகரும் முருகனும் சேர்ந்துருக்க மாதிரி இருக்கக்கூடிய படங்களோ விக்கிரகங்களோ வச்சு பூஜை பண்ணுறது இன்னும் சிறப்பு. எல்லா நலன்களும் பெற்று சந்தோஷமும் சௌபாக்கியம் பெற்று விநாயகருக்கு உகந்த கொழுக்கட்டை மோதகம் எல்லாம் வைக்கிற மாதிரி சுப்பிரமணிய சுவாமிக்கு உகந்த ஆறு பிரசாதங்கள் கூட போட்டு வைக்கலாம். ஆறு முகத்துக்கும் உள்ள பிரசாதங்கள் உங்கள் இஷ்டப்படி எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் குறிப்பாக வந்து சக்கரை பொங்கல், கல்கண்டு சாதம் இதெல்லாம் இருந்தால் ரொம்ப சிறப்பு. வடை இருக்கும்போது வடை வச்சு நைவேத்தியம் பண்ணுறது ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அதனால் ஒவ்வொன்றும் ஒரு சிறப்பு இருக்குது. எல்லோரும் இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக விநாயகரும் முருகனும் சேர்ந்திருக்க மாதிரி இருக்கக்கூடிய விக்கிரகங்களையோ அல்லது படங்களையோ வைத்து பூஜை செய்து எல்லா நலன்களும் பெற்று வாழ பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஓம் கம் கணபதியே நமஹ. உம்பர் தரு தேனு மணி கசிவாகி உன்கடலில் தேன முதற்றுணர்வூரி என்ப ரசத்தை பருகி பல காலும் எந்த உயிர் காதர உற்றருள்வாயே.
தம்பிதன கவனத்தனைவோனே, தந்தை வலத்தால் அருள் கை கனியோனே, அன்பர் தம கணநிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே, ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே. ஓம் கம் சௌம் சரவணபவாய நம.
ஓம் கம் கணபதயே நமஹ.